Harry Potter and the Half Blood Prince chapter sixteen part two A Very Frosty Christmas. James pure blood wizard Harry, அவனை பிரின்ஸுன்னு கூப்பிடணுன்னு அவன் ஒரு தடவை கூட எங்ககிட்ட சொன்னது கிடையாது அப்படின்னு ரீமஸ் லூப்பின் சொல்லுவார். அப்போது அந்த புக்கு சிரியஸோடதா இல்லைன்னா உங்களோடதா அப்படின்னு ஹாரி கேட்பான். டெஃபினட்டாக இல்லை அப்படின்னு லூப்பின் சொல்லுவார். ஓ அப்படின்னு ஹாரி சொல்லிவிட்டு அவனுக்கு முன்னாடி இருக்கிற ஃபயர் பிளேஸில் ஃபயர் எரிஞ்சிட்ருக்கும்ல அதவே பார்த்துட்ருப்பான். என்னோட போர்ஷன் கிளாஸில் பிரின்ஸ் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அதான் கேட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்ருப்பான். அந்த புக் எவ்வளோ ஓல்டானது ஹாரி அப்படின்னு லூப்பின் கேட்பாரு. எனக்கு தெரியல, நான் அதை செக் பண்ணவே இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். வேணும்னா நீ அதை செக் பண்ணிப்பாரு, மேபி பிரின்ஸ் ஹாக்வர்ட்ஸில் எப்போ இருந்திருக்காருன்னு உனக்கு அதில் ஏதாச்சும் க்ளூ கிடைக்கும் அப்படின்னு லூப்பின் சொல்லுவார். கொஞ்ச நேரம் கழித்து இவ்வளோ நேரம் அந்த செலஸ்டினா சிங்கர் பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்களே, cauldron full of hot strong love அப்படின்ட்டு, அந்த பாட்டை ஃப்ளர் அவங்கள மாதிரியே இமிட்டேட் பண்ணி பாட்டு பாட ஆரம்பிச்சிருமா. எல்லாரும் திரும்பி மாலி ஆண்டியை பார்ப்பாங்க. மாலி ஆண்டி சரியாக வெறியில் உட்காந்துருப்பாங்களா. ஸோ எல்லாருமே வேக வேகமாக பெட்டுக்கு கிளம்பிடுவாங்க. ஹாரியும் ரானும் ரானோட பெட்ரூம் ஆட்டிக்கில் இருக்கும்ல, அங்கே போயிடுவாங்களா. அங்கே பார்த்தா ஹாரிக்காக ஒரு புது கேம்ப் பெட் ஆட் பண்ணியிருப்பாங்க. ரான் பெட்டில் போய் படுத்த உடனே தூங்கிடுவான். ஹாரி அவனோட அட்வான்ஸ்டு போர்ஷன் மேக்கிங் புக் இருக்கும்ல, அதை அவனோட ட்ரெங்குக்குள்ளேருந்து வெளியில் எடுப்பான். தென் பெட்டில் உட்காந்துட்டு அந்த புக்கை எப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்றதை தேடிட்டு இருப்பானா. அந்த புக்கோட ஃப்ரண்ட்டுலேயே டேட் இருக்குமா. அதில் பார்த்தா கிட்டத்தட்ட இந்த புக்கு ஐம்பது வருஷம் பழசானதுன்னு இருக்கும். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஹாரியோட அப்பா ஹாக்வர்ட்ஸில் படிச்சிருப்பாரு. ஸோ அவனுக்கு ரொம்ப டிசப்பாயிண்டடாக ஆயிருமா. அந்த புக்கை தூக்கி திரும்பவும் அந்த ட்ரங்க்குள்ளேயே போட்டுட்டு பெட்டில் படுத்துருவான். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக லூப்பின் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருப்பார்ல வேர்வுல்ஸ் பற்றி, அதை யோசிச்சுட்ருப்பான். அதுக்கப்புறம் ஸ்னேப்பை பற்றி யோசிப்பான். அப்புறம் ஸ்டான்ஷன் பைக் பற்றி யோசிப்பான். அப்புறம் ஹாஃப் பிளட் பிரின்ஸ் பற்றி யோசிப்பான். அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் இதெல்லாம் யோசிச்சு முடிச்சுட்டு தான் அவன் தூங்கவே ஆரம்பிப்பான். தூக்கமுமே அவனுக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக தான் இருக்கும். கனவுலாம் வந்துட்டுருக்கும். இந்த கிரே பேக் இருக்கான்ல, அவன் போய் கடிச்ச குழந்தைங்களாம் அழுதுட்டு இருக்கிற மாதிரி அவன் கனவு காணுவான். அவன் என்ன விளையாடுறாளா அப்படின்னு ஒரு சத்தம் வருமா. ஹாரி ஷாக் ஆகி எந்திரிப்பான். வேகமாக கண்ணாடியை போட்டு பார்ப்பானா. பார்த்தா அவனுக்கு ஆப்போசிட்டில் அந்த ரூமில் இருந்த விண்டோ ஃபுல்லாக ஸ்னோவாக கவர் ஆயிருக்கும். என்னன்னு பார்த்தா ரான் அவனோட பெட்டில் நிமிந்து உக்காந்துக்கிட்டு இருப்பானா. அவன் கையில் ஏதோ திக்காக இருக்கிற ஒரு கோல்டு செயினை வச்சு பார்த்துட்டு இருப்பான். மார்னிங் விடிஞ்சிருச்சு, இன்னைக்கு கிறிஸ்மஸ். என்னது அது அப்படின்னு ஹாரி கேட்பான். லாவெண்டர் கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னு ரான் ஒரு மாதிரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். இதெல்லாம் நான் போடுவேன்னு அவள் எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஹாரி எந்திரிச்சு போய் அதை க்ளோஸாக உத்து பார்ப்பான். பார்த்துட்டு பயங்கரமாக கத்தி கத்தி சிரிக்க ஆரம்பிச்சிருவான். என்னன்னு பார்த்தா அந்த செயினில் கீழே ஒரு பெரிய கோல்டு லெட்டரில் my sweet heart அப்படின்னு எழுதியிருக்கும். சூப்பராக இருக்கு ரான், கிளாஸியாக இருக்குது, கண்டிப்பாக இதை நீ ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜ் முன்னாடி போட்டுக்கணும் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. நீ மட்டும் அவனுங்க கிட்ட இதை சொன்ன அப்படின்னு ரான் வேக வேகமாக அந்த நெக்லஸ் எடுத்து தூக்கி போட்டுக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு அவன் எப்படி நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு ரான் எரிச்சலாக கேட்டுட்டு இருப்பான். அவன் ரொம்ப ஷாக் ஆகி உட்காந்துட்டு இருப்பான். யோசிச்சு பாரு, my sweet heart அப்படின்னு எழுதியிருக்கிற செயினை போட்டுட்டு பப்ளிக்கில் நடந்து போகணுன்னு அவகிட்ட எதுவும் சொன்னியா அப்படின்னு ஹாரி கேட்பானா. வெல், சொல்ல போகணுன்னா நானும் அவளும் ரொம்ப பேசிக்க கூட மாட்டோம் மெயினா அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. கிஸ்ஸு மட்டும்தான் அடிச்சிட்டு இருப்பீங்க அதானே அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. வெல் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ செகண்ட்ஸ் தயங்குவான். ஹெர்மாயினி உண்மையாகவே மெக்லாகன் கூட வெளியில் போகிறாளா அப்படின்னு அவன் கேட்டுருவானா. எனக்கு தெரியாது, ஸ்லெகான் பார்ட்டிக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்தாங்க, பட் அது ஒழுங்காக போகிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ரான் இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப சேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருப்பான். ஹாரி இப்போது அவனோட பெட்டோட எண்டில் இருக்கிற அவனுக்கு வந்த ப்ரெசன்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிடுவானா. அதில் எப்பவும் போல் மாலி ஆண்டி இவனுக்காக ஹேண்ட் நிட் பண்ண ஸ்வெட்டர் இருக்கும். அதில் இந்த தடவை அந்த ஸ்வெட்டருக்கு முன்னாடி பெரிய கோல்டன் ஸ்னிச் பறக்கிற மாதிரி நிட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஒரு பெரிய box of Weasley's wizard wheezes ப்ராடக்ட்டும் இருக்கும். ஃப்ரெட்டும் ஜார்ஜும் அனுப்பிச்சிருப்பாங்க. தென் இன்னொன்று ஒரு பேக்கேஜ் இருக்குமா, அது ஒரு மாதிரி ஈரமாக இருக்கும், அதுக்குள்ளேருந்து ஏதோ ஒரு வாடை வர மாதிரி இருக்குமா. அதோட லேபிளில் டு மாஸ்டர் ஃப்ரம் க்ரீச்சர் அப்படின்னு எழுதியிருக்கும். ஹாரி அதை உத்து பார்ப்பான். இது ஓப்பன் பண்ணுறதுக்கு சேஃபாக இருக்குமா அப்படின்னு ரான் கிட்ட கேட்பானா. எதுவும் ரொம்ப டேஞ்சரஸாலாம் இருக்காது, ஏன்னா மினிஸ்ட்ரி இப்போவும் எல்லா மெயில்ஸையும் செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு ரான் சொல்வானா. ஆனால் அந்த பேக்கேஜை அவன் ரொம்ப சஸ்பீஷியஸாக பார்த்துக்கிட்டு இருப்பான். க்ரீச்சருக்கு நான் எந்த ப்ரெசண்ட்டும் கொடுக்கணும்னு யோசிக்கவே இல்லையே, எல்லாரும் ஹவுஸ் ஹெல்ப்ஸ்க்கு கிறிஸ்மஸ் ப்ரெசன்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு ஹாரி கேட்டுட்டு அந்த பார்சலை ரொம்ப ஜாக்கிரதையாக ஓப்பன் பண்ணிட்டு இருப்பான். ஹெர்மாயினியாக இருந்தால் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் நீ இப்படி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது கரெக்டாக இல்லையான்னு யோசிப்ப அப்படின்னு ரான் சொல்லுவானா. அடுத்த செகண்டே ஹாரி பயங்கரமாக கத்திட்டு அவனோட பெட்ல இருந்து எந்திரிச்சிருவான். என்னன்னு பார்த்தா அந்த பேக்கேஜில் ஃபுல்லாக எக்கச்சக்கமாக பெருசு பெருசாக மேகோட்ஸாக இருக்கும், பெரிய பெரிய புழு இருக்குல்ல அதுவாக இருக்கும். சூப்பர், ரொம்ப தாட்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரான் கத்தி கத்தி சிரிச்சுக்கிட்டு இருப்பான். ம் அந்த நெக்லஸ்க்கு இதுவே எவ்வளோ பெருசு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். கிறிஸ்மஸ் லஞ்ச் எல்லாரும் சாப்பிட உட்காந்துருவாங்களா, எல்லாருமே புது ஸ்வெட்டர்ஸ் போட்டிருப்பாங்க எக்ஸப்ட் ஃப்ளர். ஃப்ளருக்கு மட்டும் மாலி ஆண்டி புது ஸ்வெட்டர் நிட் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே புது ஸ்வெட்டர் போட்டு தான் உட்காந்துருப்பாங்க ஃப்ளரை தவிர. பட் எனக்கு இது மட்டும் தாங்க மாலி ஆண்டி கிட்ட பிடிக்கவே பிடிக்காது, ஒரு மாதிரி இருக்கும். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா ஃப்ளருக்கு இந்த ஸ்வெட்டரை நிட் பண்ணி கொடுக்குறது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க. பட் அங்கே Molly aunty brand new midnight blue கலரில் இருக்கிற சூனியக்காரிங்க தொப்பி போட்டிருப்பாங்களா, அது நல்லா கிளிட்டர் ஆகிட்டுருக்கும். அதுக்குள்ளே ஃபுல்லாக குட்டி குட்டியாக ஸ்டார் ஷேப்பில் இருக்கிற டைமண்ட்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பெக்டாகுலரான கோல்டன் நெக்லஸ் போட்டிருப்பாங்க.
ஃப்ரெட்டும் ஜார்ஜும் எனக்கு கொடுத்த கிறிஸ்மஸ் ப்ரெசன்ட் அழகாக இருக்குல்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. எங்களோட சாக்ஸ் எல்லாம் இப்போ நாங்களாவே வாஷ் பண்ணிட்டு இருக்கிறனால தாம்மா எங்களுக்கு உங்களோட அருமையே இப்போ புரியுது அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருப்பான். ஹாரி, உன்னோட முடியில ஒரு மேகட் இருக்கு இரு அப்படின்னு ஜின்னி சேர்ஃபுல்லாக சொல்லிட்டு அது உட்காந்துருந்த டேபிள்லேருந்து எந்திரிச்சு ஹாரியோட தலைமுடியில இருந்த அந்த மேகட்டை கீழே தட்டி விட்டுட்டு இருக்குமா. ஹாரிக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்கும். அதுக்கும் மேகட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அங்கே ஜின்னி பக்கத்தில் வந்தது தான் அவனுக்கு ரொம்ப புல்லரிக்கும். யூ ஹாரபிளாக இருக்குது அப்படின்னு ஃப்ளர் அந்த மேகட்டை பார்த்துட்டு அதோட ஷோல்டரை ஆட்டிட்டு சொல்லிட்டு இருக்கோம். ஆமால கிரேவி வேணுமா ஃப்ளர் அப்படின்னு ரான் கேட்டுட்டு வேகமாக ரொம்ப ஈகராக ஃப்ளருக்கு போய் கிரேவியை கொடுக்க போவானா. ஆனால் அதை கொடுக்க போகிறேன்னு அப்படியே தட்டி விட்டுருவான். ஏன்னா அந்த கிரேவி வந்து மேலே பறந்துட்டுருக்கும், அதை தட்டி விட்டுருவானா. பில் அவனோட மந்திரக்கோலை வேவ் பண்ணுவானா. அந்த கீழே சிந்திட்டு இருந்த கிரேவியெல்லாம் இப்போ அதோட பவுல்லே போய் விழுந்துரும், எல்லாமே க்ளீன் ஆயிரும். ஃப்ளர் பில்லோட கன்னத்தில் thanks சொல்லி கிஸ் பண்ணிட்டு, நீயும் அந்த டாங்ஸ் மாதிரியே ரொம்ப மோசமாக இருக்க ரான், அவளும் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் எதையாவது தட்டி விட்டுக்கிட்டே இருப்பா அப்படின்னு அது பேசிக்கிட்டு இருக்குமா. இன்னைக்கு வீட்டுக்கு வர சொல்லி டாங்ஸ் டியரை இன்வைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மாலி ஆண்டி இப்போ வந்து பயங்கரமாக ஃப்ளரை பார்த்து முறைச்சிட்டு அந்த கேரட்ஸை வந்து அந்த டேபிளில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் அவள் வரலை, நீ அவகிட்ட ரீசெண்டாக பேசினியா ரீமஸ் அப்படின்னு மாலி ஆண்டி லூப்பினை பார்த்து கேட்பாங்களா. இல்லை மாலி, நான் ரீசெண்டாக யார் கூடயுமே காண்டாக்டில் இல்லை. பட் டாங்ஸுக்கு தான் ஓனாக ஃபேமிலி இருக்குல்ல, அவள் அங்கே தானே போவா அப்படின்னு ரீமஸ் லூப்பின் கேட்பாரா. மேபி, பட் அவள் கிறிஸ்மஸை தனியாக தான் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லுவாங்க. சொல்லிட்டு மாலி ஆண்டி லூப்புன்னு எரிச்சலாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ டாங்ஸுக்கு பதிலாக ஃப்ளர் அவங்களோட மருமகளாக வந்ததுக்கு லூப்பின் மேலே தான் ஃபால்ட்டு மாதிரி. ஹாரி திரும்பி ஃப்ளரை பார்ப்பானா, பார்த்தா ஃப்ளர் பில்லுக்கு அதோட ஃபோர்க்கில் டர்க்கி எடுத்து ஊட்டி விட்டுட்டு இருக்கும். ஹாரிக்கு இப்போ தான் டாங்ஸை பற்றின ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். இதை கேட்குறதுக்கு லூப்பின் தான் பெட்டரான ஆளுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். டாங்ஸோட பேட்ரனஸ் அதோட ஃபார்மை சேஞ்ச் பண்ணிருச்சாமே, ஐ மீன் ஸ்னேப் அப்படி தான் சொன்னார். அந்த மாதிரிலாமா ஆகும், எப்படி நம்மளோட பேட்ரனஸ் அதோட ஃபார்மை சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு ஹாரி கேட்பான். சம்டைம்ஸ் பெரிய ஷாக் நடந்திருந்தா, இல்லைனா எமோஷ்னலி ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தா அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு இருப்பாரா. அந்த ஃபார்ம் ரொம்ப பெருசாக இருந்தது, அதுக்கு நாலு கால் இருந்தது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு சடனாக இப்போ அவனோட வாய்ஸை லோ பண்ணுவான். ஹே அது அப்படின்னு ஹாரி இப்போ கேட்க வருவானா. ஆர்த்தர் அப்படின்னு மாலி ஆண்டி இப்போ சடனாக கத்துவாங்க. வேகமாக எந்திரிச்சு நின்றுட்டு அவங்களோட நெஞ்சில் கையை வச்சிருவாங்க. என்னன்னு பார்த்தா கிச்சன் விண்டோ இருக்கும்ல, அங்கே வெளியில் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆர்த்தர், பெர்சி அப்படின்னு அவங்க கத்துவாங்க. என்னது அப்படின்னு ஆர்த்தர் அங்கிளும் வேகமாக எந்திரிச்சு திரும்பி பார்ப்பாரு. எல்லாருமே வேக வேகமாக எந்திரிச்சு விண்டோ வழியாக பார்ப்பாங்களா. பார்த்தா அந்த பனியாக கொட்டி கிடக்கிற அந்த யார்டில் பெர்சி நடந்து வந்துட்டு இருப்பான். அவன் மட்டும் தனியாக வரல, அவன் கூட இன்னொன்னொருத்தவங்களும் இருந்தாங்க.
ஆர்த்தர், அவன் அவன் கூட மினிஸ்டர் இருக்காரு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா? பல மாசமாக டெய்லி ப்ராஃபிட் நியூஸ் பேப்பரில் பார்த்துட்டு இருந்த மினிஸ்டரை ஹாரி அங்கே நேரில் பெர்சி கூட பார்ப்பான். அவரோட தலைமுடி நல்ல கிரே கலரில் நிறையா இருக்கும். நல்ல நீளமான பிளாக் கலர் க்ளோக் போட்டிருப்பாரா. அது கீழே ஃபுல்லாக அந்த பனியில் பட்டுட்டே வரும். லைட்டாக நொண்டி நொண்டி நடந்து வந்துட்டுருப்பாரா. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அதை பார்த்துட்டு அடுத்த வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடியே அங்கே டோர் ஓப்பன் ஆயிரும். பெர்சி நின்றுட்டுருப்பான். அங்கே எல்லாருமே அவ்வளோ அமைதியாக இருப்பாங்க. தென் பெர்சி ரொம்ப ஸ்டிஃபாக மேரி கிறிஸ்மஸ் மதர் அப்படின்னு சொல்லுவான். ஓ பெர்சி அப்படின்னு மாலி ஆண்டி இப்போ வேக வேகமாக ஓடி வந்து பெர்சியை நல்லா கட்டி பிடிச்சிப்பாங்க. அங்கே நடக்கிற அந்த விஷயத்த ரூஃபஸ் ஸ்கிரிமஜர் ஸ்மைல் பண்ணிகிட்டே பார்த்துட்ருப்பாரு. இப்படி சொல்லாமல் வந்ததுக்கு என்னை நீங்கள் மன்னிச்சிடுங்க அப்படின்னு அவர் மாலி ஆண்டியை பார்த்து சொல்லுவாரா. ஏன்னா மாலி ஆண்டி அப்போ அவங்களோட கண்ணை தொடச்சிக்கிட்டே ரூஃபஸ் ஸ்கிரிமஜரை சந்தோஷமாக பார்த்துட்ருப்பாங்க. பெர்சியும் நானும் இந்த ஏரியாவில் ஒரு வேலையாக வந்தோம், இவ்வளோ தூரம் இங்கே வந்துட்டு உங்களை பார்க்காம போகிறதுக்கு பெர்சிக்கு மனசே இல்லை அப்படின்னு ரூஃபஸ் ஸ்கிரிமஜர் சொல்லுவார். பட் பெர்சி அங்கே இருக்கிற வேற யாருமே பார்த்து க்ரீட்டே பண்ணலை. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக முகத்தை உருன்னு வச்சுட்டு ஒரு மாதிரி ஆக்வர்டாக நின்றுட்டுருப்பான். யாருமே பார்க்க மாட்டான், அவங்க கண்களெல்லாம் பார்க்க மாட்டான், மண்டைக்கு மேலே பார்த்துக்கிட்டு இருப்பான். ப்ளீஸ் உள்ளே வந்து உட்காருங்க மினிஸ்டர் அப்படின்னு மாலி ஆண்டி ரொம்ப நர்வஸாக அவங்களோட தொப்பியை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. வந்து கொஞ்சோன்னு பர்க்கி சாப்பிடுங்க, ஐயோ சாரி டர்க்கி சாப்பிடுங்க அப்படின்னு அவங்க ரொம்ப நர்வஸாக பேசிகிட்டு இருப்பாங்க. No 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 my dear Molly அப்படின்னு ஸ்கிரிமஜோர் சொல்லுவார். ஹாரிக்கு அப்போ நல்லாவே தெரியும் இந்த வீட்டுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி தான் பெர்சி கிட்டக்க மாலி ஆண்டியோட நேம் என்னன்னே கேட்டிருப்பாருன்னு. சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி நான் வந்திருக்க கூடாது, பட் பெர்சி உங்கள் எல்லாரையும் பார்த்தே ஆகணும்னு இருந்தான், அதனால தான் நான் அவன் கூட வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஓ பெர்சி அப்படின்னு மாலி ஆண்டி ஒரு மாதிரி அழுதுகிட்டே அவனை போய் கிஸ் பண்ணிக்கிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, ஸோ நீங்கள் எல்லாரும் பெர்சி கிட்ட பேசிட்டுருங்க, நான் வெளியில் யார்டில் நடந்துட்டுருக்கேன், அண்டு கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலி டைமை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனால் வெளியில் இருக்க உங்களோட இந்த அழகான கார்டனை எனக்கு யாராவது சுற்றி காமிச்சா நல்லாயிருக்கும். தோ அங்கே இருக்கிற அந்த யங்கான பையன் சாப்பிட்டு முடிச்சுட்டான், என் கூட வந்து வெளியில் இருக்கிற கார்டனை சுற்றி காமிக்கிறியா அப்படின்னு அவர் கேட்பாரா. இப்போது அந்த டேபிளை சுற்றி இருந்த அவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்களே, அந்த டேபிளை சுற்றி இருந்த அட்மாஸ்பியரே அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா எல்லாருமே இப்போ ஸ்கிரிமஜாரையும் ஹாரியும் திரும்பி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸ்கிரிமஜாருக்கு அங்கே உட்காந்துருக்க அந்த யங்கான பையனோட பேர் ஹாரின்னு தெரியாது அப்படின்ற மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்கிறது அப்பட்டமாக நடிப்புன்றது நல்லாவே தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஜின்னி, ஃப்ளர், ஜார்ஜ் இவங்க மூணு பேருமே சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க. அவங்களோட பிளேட்டும் க்ளீனாக தான் இருக்கும். ஆனால் அவங்க மூணு பேரையே கூப்பிடாம கரெக்டாக ஹாரியை பார்த்து அவர் கூப்பிட்டுருப்பாரா.
அப்போது ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். ஓகே வரேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ஆனால் அவன் ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஸ்க்ரிம்மஜார் இப்போது ஹாரி கூட பேசுறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காருன்றது அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதை எப்படி வர்றதுன்னு தெரியாமல் பெர்சியை யூஸ் பண்ணி, பெர்சி வந்து அவங்க ஃபேமிலியை பார்க்க வந்திருக்கான், இங்கே நாங்கள் ஒரு வேலையாக வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து ஹாரி கூட தனியாக பேசுறதுக்காக தான் அவர் இங்கே வந்திருக்காருன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஹாரி எந்திரிப்பானா, it's fine அப்படின்னு டக்குன்னு அவன் லூப்பினை பார்த்து சொல்லுவான். ஏன்னா லூப்பின் அவரோட சேர்ல இருந்து பாதி எந்திரிச்சிருவாரு. ஃபைன் அப்படின்னு அவன் ஆர்த்தர் அங்கிளையும் பார்த்து சொல்லுவான். ஏன்னா ஆர்த்தர் அங்கிளும் ஏதோ பேசுறதுக்கு வாயை ஓப்பன் பண்ணுவார். ஹாரி எந்திரிச்சு அந்த டோர் கிட்ட வருவானா. ஸ்க்ரிம்மஜர் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுப்பாரு ஹாரி வெளியில் போகிறதுக்காக. ஒண்டர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் வெளியில் கார்டனில் இருக்கோம், பெர்சி பேசி முடிச்ச உடனே நானும் பெர்சியும் இங்கேருந்து கிளம்பிடுறோம், கேரி ஆன் எவ்ரி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் வெளியில் வந்து ஹாரி கூட அந்த யார்டில் நடந்து போய்கிட்டு இருப்பாரு. அந்த கார்டன்லலாம் சுற்றி பார்க்குறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா அந்த கார்டன் முழுக்க முழுக்க ஸ்னோவாக தான் அவ்வளோ பெருசாக கவர் ஆயிருக்கும். ஸ்க்ரிம்மஜர் ஹாரி பக்கத்தில் லைட்டாக நொண்டிகிட்டே நடந்து வந்துட்டு இருப்பாரு. ஹாரிக்கு ஆல்ரெடி தெரியும் ஸ்க்ரிம்மஜர் இதுக்கு முன்னாடி ஆரர் ஆஃபீஸோட ஹெட்டாக இருந்திருக்காருன்னு. அவரோட முகமே பார்க்குறதுக்கு அவ்வளோ டஃப்பாக இருக்கும். ஏதோ போருக்கு போய் சண்டை போட்டுட்டு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். கம்ப்ளீட்டாக ஃபட்ஜுக்கும் இவருக்கும் சம்மந்தமே இருக்காது, அந்த மாதிரி இருப்பார். ரொம்ப சார்மிங்காக இருக்குது அப்படின்னு ஸ்க்ரிம்மஜர் அங்கே இருக்கிற கார்டன் ஃபென்ஸ் கிட்ட அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு சொல்லிட்டு இருப்பாரு. அங்கே இருக்கிற பிளான்ட்ஸ் இருக்கும்ல, அது ஃபுல்லாக ஸ்னோவாக தான் கவர் ஆகிருக்கும். அதை பார்த்து சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரி எதுவுமே பேச மாட்டான். அவனுக்கு நல்லாவே தெரியும் ஸ்க்ரிம்மஜர் இப்போ ஹாரியை தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்காருன்னு. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கழிச்சு, ரொம்ப நாளாகவே உன்னை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு ஸ்க்ரிம்மஜர் பேச ஆரம்பிப்பார். உனக்கு அது தெரியுமா அப்படின்னு அவர் கேட்பார். இல்லை தெரியாது அப்படின்னு ஹாரி உண்மையை சொல்லுவான். ஓ ஆமாம், ரொம்ப நாளாகவே. பட் டம்பிள்டோர் உன் மேலே ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருக்கார். அது நேச்சுரல் தான், ஆஃப்கோர்ஸ் ரொம்ப நேச்சுரல் தான். ஏன்னா நீ கோ த்ரூ பண்ண விஷயங்கள், எஸ்பெஷலி மினிஸ்ட்ரியில் நடந்த அந்த விஷயங்களுக்கு அப்புறம் அப்படின்னு அவர் பேசிட்டு அப்படியே வெயிட் பண்ணுவாரா. ஹாரி இதுக்கு ஏதாவது சொல்லுவான், அதை கேட்கணுன்றதுக்காக அவர் வெயிட் பண்ணுவார். பட் ஹாரி அசையவே மாட்டான், எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்று கேட்டுட்ருப்பான். தென் ஸ்க்ரிம்மஜர் பேசுகிறத கண்டினியூ பண்ணுவார். நான் மினிஸ்டர் ஆனதுலேருந்து உன் கூட பேசணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், பட் டம்பிள்டோர் அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லுவாரா. ஸ்டில் ஹாரி எதுவுமே சொல்ல மாட்டான், அமைதியாகவே நிற்பான். இப்போது ரூமர்ஸ் வேறு அந்த பக்கம் அந்த பக்கம் பறந்துக்கிட்டு இருக்கு. வெல் அஃப்கோர்ஸ் நம்ம ரெண்டு பேத்துக்குமே அந்த ஸ்டோரிஸ் பற்றி தெரியும்ல, அது கொஞ்சம் ஏதாவது இப்படி கிளப்பி விட்டுட்ருப்பாங்க. பட் இந்த ப்ராஃபஸி பற்றிலாம் லைக் நீ தான் அந்த சோசன் ஒன்றுன்றது அப்படின்னு அவர் ஒரு மாதிரி இழுப்பாரா. கரெக்டாக அவர் இப்போ இதை தான் கேட்க வர போகிறாருன்னு ஹாரி முன்னாடியே யோசிச்சு வச்சுருந்தான். அதே இடத்துக்கு ஸ்க்ரிம்மஜர் இப்போ வந்துடுவார்.
டம்பிள்டோர் அதை பற்றி உங்ககிட்டக்க டிஸ்கஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஸ்க்ரிமஜோர் கேட்பாரா. இதுக்கு உண்மையை சொல்லலாமா இல்லை பொய்யை சொல்லலாமான்னு ஹாரி யோசிச்சுட்ருப்பான். தென் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கழித்து, ஆமாம் நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவானா. அப்படியா, ஓ அப்படியா அப்படின்னு ஸ்க்ரிமஜோர் சொல்லுவாரா. அவர் ஹாரியை நல்லா உத்து பார்த்துட்ருக்கிறத ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். அண்ட் டம்பிள்டோர் அதை பற்றி உங்ககிட்ட என்ன பேசினார் ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரா. சாரி பட் அது எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அவனோட வாய்ஸை ரொம்ப அப்படியே நீட்டாக ப்ளசண்ட்டாக வச்சுக்க தான் அவன் ட்ரை பண்ணுவான். அதை தான் அவன் பண்ணிகிட்ருப்பான். ஸ்க்ரிமஜோரோட டோனுமே ரொம்ப லைட்டாக ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஓ அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி ரகசியத்தெல்லாம் ரொம்ப வெளியில் சொல்லக்கூடாது, ஆனால் நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன் ஹாரி, நோ நோ நோ, நீ சோசன் ஒன்றா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரி அப்படியே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுவான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்குள்ளே. நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்கன்னே எனக்கு புரியலை மினிஸ்டர் அப்படின்னு அவன் சொல்லுவானா. வெல் அஃப்கோர்ஸ் உனக்கு இது ரொம்ப பெரிய மேட்ராக தான் இருக்கும் அப்படின்னு ஸ்க்ரிமஜர் லைட்டாக சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். பட் விசார்டிங் கம்யூனிட்டிக்கு இதெல்லாம் ஒரு பர்செப்ஷன் தானே, மக்கள் என்ன நம்புகிறாங்களோ அதுதானே ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரி எதுவுமே சொல்ல மாட்டான். ஸ்க்ரிமஜார் எதை கேட்க இங்கே வந்திருக்காரோ அதுக்கு அவரை இழுத்துட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஹாரி நின்றுட்டுருப்பான், அமைதியாகவே நின்றுட்டுருப்பான். மக்கள் எல்லாரும் நீ தான் சோசன் ஒன்றுன்னு நம்புகிறாங்க யூசி அப்படின்னு ஸ்க்ரிமஜார் சொல்லுவாரா. அவங்க எல்லாரும் உன்னை உன்னை ஒரு ஹீரோவாக பார்க்குறாங்க, which of course Harry நீ உண்மையாகவே ஹீரோ தான், நீ சோசன் ஒன்றா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நீ ஒரு ஹீரோ தான், எத்தனை தடவை நீ அந்த பேர் சொல்லக்கூடாதவனை ஃபேஸ் பண்ணியிருக்க. வெல் எனிவே இங்கே இப்போ பாயிண்ட் என்னன்னா அப்படின்னு அவர் இப்போ ரொம்ப ப்ரெஸ் பண்ணி பேசுவார். நிறையா பேரோட சிம்பிள் ஆஃப் ஹோப்பாக நீ தான் ஹாரி இருக்க. இங்கே ஒருத்தவன் அந்த பேர் சொல்லக்கூடாதவனை அழிக்கிறதுக்காகவே பிறந்திருக்கான் அப்படின்ற ஐடியா வெல் நேச்சுரலி எல்லா மக்களுக்கும் அது ஹோப் கொடுத்து அவங்கள லிஃப்ட் பண்ணும். ஸோ இதை என்னால் ஃபீல் பண்ணாமல் இருக்கவே முடியல ஹாரி, நீயே ரியலைஸ் பண்ணேன்னா நீயே இதை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவ. ஐ மீன் உன்னோட டியூட்டியாக மினிஸ்ட்ரி கூட சேர்ந்து நின்று எல்லா மக்களுக்கும் ஒரு பூஸ்ட் கொடுக்கலாம் நீயே கன்சிடர் பண்ணுவ அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரி அப்படியே பேசாமே நின்றுட்டுருப்பானா. நீ இதை பற்றி என்ன சொல்கிற ஹாரி அப்படின்னு அமைச்சர் கேட்பாரு. உங்களுக்கு என்ன வேணும்னு எனக்கு எக்ஸாக்டாக புரியவே இல்லை அப்படின்னு ஹாரி ஸ்லோவாக பேச ஆரம்பிப்பான். மினிஸ்ட்ரி கூட சேர்ந்து நிற்கவா, அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு ஹாரி கேட்பான். வெல் எதுவும் தப்பாலாம் இல்லை, நான் உனக்கு அஷூர் பண்ணுறேன், பட் நீ அப்பப்போ மினிஸ்ட்ரிக்கு வந்து போனேன்னா, அப்பப்போ சும்மா உள்ளே வந்துட்டு போனேன்னா நல்ல இம்ப்ரெஷனாக இருக்கும்ல. அண்ட் அஃப்கோர்ஸ் உனக்கும் கைன் ராபர்ட்ஸ் கூட பேசுகிறதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அவர் தான் இப்போ ஆர்ஆர் ஆஃபீஸோட ஹெட்டாக இருக்கார், என்னோட சக்ஸஸர். நீ ஆர்ஆர் ஆகணும்னு விருப்பப்படுறேன்னு டொலாரஸ் அம்பிரிட்ஜ் சொன்னாங்க, அதுதான் உன்னோட ஆம்பிஷன்னு. வெல் அதை கூட ஈஸியாக அரேஞ்ச் பண்ணிடலாம் ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரிக்கு இப்போ பத்திக்கிட்டு கோவம் வந்துட்டுருக்கும். ஸோ அந்த டொலாரஸ் அம்பிரிட்ஜ் இன்னும் அந்த மினிஸ்ட்ரியில் தான் வேலை பார்த்துட்ருக்காங்களா? பேசிக்கலி மினிஸ்ட்ரிக்காக நான் வேலை பார்க்குறேன்னு எல்லாத்துக்கும் ஒரு இம்ப்ரெஷன் க்ரியேட் பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு ஹாரி கேட்பானா. நீ மினிஸ்ட்ரி கூட சேர்ந்து இன்வால்வ் ஆகுறேன்னு தெரிஞ்சதுன்னா எல்லா மக்களுக்கும் ஒரு லிஃப்ட் கொடுத்த மாதிரி இருக்கும் ஹாரி அப்படின்னு ஸ்கிரிமஜர் சொல்லுவாரா. அவர் இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருப்பார். ஏன்னா ஹாரி ஒரு வழியாக அவர் என்ன சொல்ல வரான்றதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டான்னு. பட் சப்போஸ் நான் மினிஸ்ட்ரிக்கு அப்படி வந்து வந்து போயிட்டு இருந்தா மினிஸ்ட்ரி பண்ணுற எல்லாத்துக்குமே நான் அப்ரூவ் பண்ணுற மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஸ்டில் அவனோட வாய்ஸை ஃப்ரெண்ட்லியாக வச்சுட்டு தான் பேசிகிட்டு இருப்பான். வெல் அப்படின்னு ஸ்கிரிமஜர் இப்போ லைட்டாக ஒரு மாதிரி புருவத்தை சுழிச்சிட்டு பேசிகிட்டு இருப்பார். வெல் பார்ட்லி அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஸ்கிரிமஜர் சொல்லிட்டு இருக்கும் போதே, இல்லை என்னால் அதை பண்ண முடியாது, அது ஒர்க் ஆகும்னு எனக்கு தோணலை அப்படின்னு ஹாரி ப்ளசண்ட்டாக சொல்லிடுவான். யூசி மினிஸ்ட்ரி பண்ணுற ஒரு சில விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, லைக் ஸ்டான்ஷன் பைக்கை நீங்கள் பிடிச்சி வச்சிருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ஸ்கிரிமஜர் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு பேசவே மாட்டார், அமைதியாக இருப்பார். ஆனால் அவரோட எக்ஸ்ப்ரெஷன்லாம் இப்போ ரொம்ப ஹார்டாக ஆரம்பிச்சிரும், இன்ஸ்டண்ட்டாக ஹார்ட் ஆயிரும். வெல் இதெல்லாம் நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னு நான் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவாரா. அவர்னால ஹாரி அளவுக்கு அவரோட எக்ஸ்ப்ரெஷனை கண்ட்ரோல்டாக வைக்க முடியல. அவர் கோவமாக இருக்காருன்றது அவரோட வாய்ஸ்லேயே தெரிஞ்சுது. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸான டைம்ஸ், இப்போது ஒரு சில சர்டன் மெஷர்ஸ் எடுத்து தான் ஆகணும். உனக்கு பதினாறு வயசு தான் ஆகுது அப்படின்னு அவர் சொல்லுவாரா. டம்பிள்டோருக்கு ஒன்றும் பதினாறு வயசு ஆகலே, ஆனால் அவர் ஸ்டில் ஸ்டான்ஷன் பைக் அஸ்கபானில் இருக்கக்கூடாதுன்னு தானே நினைக்கிறாரு அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. நீங்கள் ஸ்டான்ஷன் பைக்கை ஒரு ஸ்கேப் கோட்டாக யூஸ் பண்ணுறீங்க, லைக் என்ன நீங்கள் ஒரு மேஸ்காட்டாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற மாதிரி அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் அப்படியே பார்த்துப்பாங்க, ரொம்ப ஹார்டாக ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே பார்த்துட்டே நிற்பாங்க. ஃபைனலாக ஸ்கிரிமஜர் பேச ஆரம்பிப்பார். ஓ ஐ சி, அப்போ நீயும் உன்னோட ஹீரோ டம்பிள்டோர் மாதிரி மினிஸ்ட்ரி கூட ஒட்டாமல் இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு அவர் கேட்பாரா. என்னை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. மினிஸ்ட்ரிக்கு நீ இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது உன்னோட டியூட்டின்னு தான் நிறையா பேர் கருதுவாங்க அப்படின்னு ஸ்கிரிமஜோர் சொல்லுவாரா. நீங்கள் பிடிச்சி சிறையில் அடைக்கிறவங்களாம் உண்மையாகவே டெத் ஈட்டர்ஸா இல்லையான்னு ஒழுங்காக செக் பண்ணுறது தான் உங்களோட டியூட்டின்னு நிறையா மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு ஹாரி சொல்வானா. இப்போ அவனுக்கு கோவம் பத்திட்டு வந்துட்டு இருக்கும். பாட்டி க்ரௌச் என்ன பண்ணாரோ அதே தான் நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் ஒரு விஷயத்த கூட ஒழுங்காக பண்ண மாட்டீங்களா? அந்த ஃபட்ஜும் இப்படி தான் பண்ணாரு. அவருக்கு கீழே இருக்கும் போதே நிறையா மக்களை கொலை பண்ணும் போதும் எல்லாமே நார்மலாக லவ்லியாக தான் இருக்குது அப்படின்னு அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதே தான் நீங்களும் பண்ணுறீங்க. எதுவுமே தெரியாதவங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டுட்டு சோசன் ஒன் இப்போ மினிஸ்ட்ரி கூட சேர்ந்து எங்கள் கூட சேர்ந்து வேலை பார்க்குறான் அப்படின்னு மக்களை ஏமாத்தலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அப்போது நீ சோசன் ஒன் இல்லையா அப்படின்னு ஸ்கிரிமஜர் கேட்பாரா. நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கலன்னு சொன்னீங்க, நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எனக்கு அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை ஹாரி அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு விஷயம் இல்லை தான் எனக்கு தெரியும் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. நான் அதை சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு ஸ்கிரிமஜர் டக்குன்னு சொல்லுவார். நான் அதை தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, இல்லை நீங்கள் உண்மையை தான் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் இங்கே வந்ததுலேருந்து சொன்ன ஒரே ஒரு ஹானஸ்டான விஷயம் அது மட்டும்தான். உங்களுக்கு நான் செத்தாலும் வாழ்ந்தாலும் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆனால் இருக்கிற எல்லா மக்களையும் நான் உங்க கூட சேர்ந்து வேலை பார்க்குறேன் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி நம்ப வைக்கணும். வால்டமோட்டுக்கு எதிரான இந்த யுத்தத்தை நம்ம ஜெயிச்சிட்ருக்கோன்னு எல்லா மக்களையும் நான் நம்ப வைக்கணும். நான் எதையுமே மறக்கல மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி இப்போ வேகமாக அவனோட ரைட் ஹேண்ட் கை இருக்கும்ல அதை எடுத்து காமிப்பான். அதில் அங்கே மேலே அப்படியே ஷைனிங்காக ஒயிட் கலரில் ஒன்று இருக்கும். அவனோட கையே பயங்கர கோல்டாக இருக்கும். ஏன்னா நல்லா அங்கே பனி பொழிஞ்சிட்ருக்கும்ல, அவ்வளோ கோல்டாக இருக்கும். அதில் டொலாரஸ் அம்பிரிட்ஜ் அவனோட ஓன் ஃப்ளஷ்லேயே எழுத வச்சுருப்பாங்களா, அவனோட ஓன் சதையிலேயே திரும்ப திரும்ப எழுத வச்சுருப்பாங்களே, நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அந்த தழும்பு அப்படியே அந்த வடு அப்படியே அவனோட கையில் இன்னும் நல்லா ஷைன் ஆகிக்கிட்டு இருக்கும். வால்டமோர்ட் திரும்ப வந்துட்டான்ற விஷயத்த நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்த போதும் நீங்கள் யாருமே எனக்கு சப்போர்ட்டுக்கு என்னோட டிஃபென்ஸ்க்கு வந்ததா எனக்கு கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லையே, போன வருஷம் மினிஸ்ட்ரி என் கூட இந்த மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஸாக இல்லையே அப்படின்னு ஹாரி கேட்பான். ரெண்டு பேருமே கொஞ்சம் நேரத்துக்கு எதுவுமே பேச மாட்டாங்க. அமைதியாக நின்று ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டு இருப்பாங்க. டம்பிள்டோர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஐ மீன் அவர் எங்கே போகிறாரு ஹாக்வர்ட்ஸில் இல்லாத நேரம் அப்படின்னு ஸ்க்ரிம்மச்சர் இப்போ சடனாக கேட்பாரா? எனக்கு அதில் எந்த ஐடியாவும் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அண்ட் உனக்கு தெரிஞ்சாலும் அதை நீ என்கிட்ட சொல்ல போகிறதில்ல அப்படி தானே அப்படின்னு ஸ்க்ரிம்மச்சர் கேட்பாரா? ஆமாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். வெல் then அப்போது அதை வேற எப்படியாவது தான் கண்டுபிடிக்கணும் போல அப்படின்னு ஸ்க்ரிம்மஜார் சொல்லுவாரா? ம் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நீங்கள் ஃபட்ஜை விட புத்திசாலியாக தெரியுறீங்க, ஸோ அவர் பண்ண மிஸ்டேக்ஸ்லேருந்து லேர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினச்சேன். அவரும் இப்படி தான் ஹாக்வர்ட்ஸில் இன்டர்ஃபியர் பண்ண ட்ரை பண்ணார். ஆனால் நீங்களே நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க அவர் இப்போது மினிஸ்டராக இல்லை, ஆனால் டம்பிள்டோர் ஸ்டில் ஹெட்மாஸ்டராக தான் இருக்கார். நானாக இருந்தேன்னா டம்பிள்டோரை விட்டுருவேன், அவர் விஷயத்தில் மூக்க நுழைக்க மாட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. தென் திரும்பவும் அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் நேரத்துக்கு அமைதியாகவே இருப்பாங்க. ஸோ டம்பிள்டோர் உன்னை வேறு லெவலில் வளர்த்துருக்காருன்னு கிளியராக தெரியுது அப்படின்னு ஸ்க்ரிம்மஜார் சொல்லிட்டு ஹாரியை நல்லா கோல்டாக பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்போது டம்பிள்டோரோட ஆளாக தான் நீ எப்பவும் இருக்க போகிற அப்படி தானே பாட்டர் அப்படின்னு அவர் கேட்பாரா? ஆமாம் அப்படி தான் இருக்க போகிறேன், நல்ல வேளைக்கு உங்களுக்கு இது புரிஞ்சுது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அமைச்சரை அங்கவே தனியாக நிற்க வச்சுட்டு கிளம்பி வீட்டை பார்த்து நடந்து போய்கிட்டே இருப்பான். இதோட chapter sixteen a very frosty Christmas முடிஞ்சிருச்சு. நம்ம வீடியோஸை யார் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் சாப்டர் செவன்டீன் அ ஸ்லக்கிஷ் மெமரியில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.